அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மனிதர்களில் ஏழைகளாக இருந்தாலும் செல்வந்தர்களாக இருந்தாலும் படித்தவர்களாக இருந்தாலும் பாமரர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கூட எல்லோருக்கும் பொதுவான சில காரியங்கள் உண்டு. அதில் ஒன்று என்னவென்றால் மனக்கவலை. செல்வந்தர்கள்ட்ட கேட்டாலும் சரிதான், ஏழைகள்கிட்ட கேட்டாலும் சரிதான், படித்தவர்கள்ட்ட கேட்டாலும் சரிதான், பாமரர்கள்ட்ட கேட்டாலும் சரிதான், மன நிம்மதியே இல்லை, எப்ப பார்த்தாலும் கவலையா இருக்கு என்று சொல்வார்கள். ஏழைகள் நினைப்பார்கள் செல்வந்தர்களுக்கு என்ன கவலை என்று நினைப்பார்கள். செல்வந்தர்கள் என்ன நினைப்பாங்க, ஏழைகளுக்கு என்ன கவலை என்று நினைப்பார்கள். ஆனால் அப்படி அல்ல. கவலை என்பது, துன்பம் என்பது மனித சமுதாயத்திற்கே பொதுவான ஒரு காரியம். நபிமார்களே கவலைப்பட்டிருக்கிறாங்க, கஷ்டப்பட்டிருக்கிறாங்க என்பதை வரலாறுகள் திருக்குரானின் மூலமாக, ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இந்த கவலையை மறப்பதற்காக, நிம்மதியை பெற்றுக்கொள்வதற்காக செல்வந்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு சுற்றுலா செல்வார்கள். ஒரு மாசம் அப்படி சுற்றுலா போவாங்க. அந்த சுற்றுலால இருக்கிற வரைக்கும் ஒரு இடைப்பட்ட சந்தோஷம், நிரந்தர சந்தோஷம் அல்ல. அந்த காலத்தில் மட்டும் ஒரு வகையான மகிழ்ச்சி, சந்தோஷம். ஊருக்கு வந்தவொடனே மறுபடியும் கவலை ஆரம்பித்து விடும். நிரந்தரமாக கவலையை நீக்குவதற்கு உலகத்துல எந்த வழியும் கிடையாது. ஆனால் அல் குர்ஆன் மட்டும்தான் செலவு இல்லாத, சிரமம் இல்லாத ஒரு வழியை நமக்கு கற்றுத் தருகிறது. வெண்ணைய கையில வச்சுக்கிட்டு நெய் கலைகிறாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நிலைமை தான் முஸ்லிம்களின் நிலைமை. நிம்மதியை தேடி, சந்தோஷத்தை தேடி எங்கெல்லாமோ செல்கிறார்கள். லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து வெளிநாடுகளுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் சென்று திரும்ப ஊருக்கு வந்த உடனே மறுபடியும் கவலை, மறுபடியும் நிம்மதி இல்லாத நிலைமை.
ஆனால் திருக்குர்ஆன் என்ன சொல்கிறது? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன்ல 13வது அத்தியாயம் 28வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லா. இறை நம்பிக்கை கொண்டோர் அவர்களின் உள்ளங்கள் அல்லாவை நினைவு கூறுவதை கொண்டு நிம்மதி பெறும். அல்லாவை நினைவு கூறுவதை கொண்டு உள்ளங்கள் நிம்மதி பெறும். அலா, அறிந்து கொள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாவை தியானம் செய்வதின் மூலமாகத்தான் உள்ளங்கள் அமைதி பெறும், கவலைகள் நீங்கும். கவலை இல்லை என்றால் அந்த இடத்துல சந்தோஷம் வந்துடும். துக்கம் இல்லை என்றால் அந்த இடத்தில் மன நிம்மதி வந்துவிடும். அப்ப அல்லாவை திக்ரு செய்வதின் மூலமாக மட்டும்தான் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இது எல்லாமே ஏற்படுமே தவிர சுற்றுலாக்கள் செல்வது என்பது நிரந்தரமான முறையில் மகிழ்ச்சியை தரவே செய்யாது. இடைப்பட்ட காலத்தில் வேண்டுமானால் ஒரு வகையான மகிழ்ச்சி. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல இதுக்கு பல வகையான திக்ருகளை நமக்கு கற்றுத் தருகிறார். அல்லாஹ் அல்லாஹ் என்றே நாம் திக்ரு செய்யலாம். அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குத, வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் உண்டு, அதன் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றானே, அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் வரக்கூடிய அல்லாஹ்வுடைய திருநாமங்கள், அல்லாஹ் என்று திக்ரு செய்வது, ரஹ்மான் என்று திக்ரு செய்வது, அர் ரஹீம் என்று திக்ரு செய்வது, இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய திருநாமங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருநாமங்களாக நான் ஒரு நாள் முழுவதும் இந்த நாள்ல நான் அல்லாஹ் தான் திக்ரு செய்வேன், நாளைக்கு அர் ரஹ்மான் அர் ரஹ்மான் என்று திக்ரு செய்வேன், நாளை மறுநாள் அர் ரஹீம் அர் ரஹீம் என்று நான் திக்ரு செய்வேன். இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருநாமத்தை நாம் திக்ரு செய்தாலேயே போதும், அது நமக்கு மனனமாகவும் ஆகிவிடும், மனக்கவலைகளும் நீங்கும், மன நிம்மதியும் ஏற்படும். திருக்குர்ஆன்ல அல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அல் ஹாக்கிம் அப்படிங்கிற நூல்ல 4172வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது.
சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅவத்து தின்னூனி, தின்னூன் அப்படின்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், மீன் உடையவர். அவ்வளவுதானே, மீன் விழுங்கியது, அதான் மீன் உடையவர். அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய தஅவா பிரார்த்தனை, அல்லதி தஆ பிஹா ஃபி பத்ரில் ஹூத்தி, மீனுடைய வயிற்றில் அமர்ந்து கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை அழைத்தார்களே, அந்த பிரார்த்தனை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற பிரார்த்தனை ஆகிறது. லம் யதஉ முஸ்லிமுன் பிஹா ஃபீ குர்பத்தின் இல்லா இஸ்தஜாபல்லாஹு லஹு. மனக்கவலை ஏற்படும் பொழுது, கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது, துன்பங்கள் ஏற்படும் பொழுது, துயரங்கள் ஏற்படும் பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செய்த அந்த பிரார்த்தனை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிற பிரார்த்தனையை ஒருவர் செய்து வருவாரேயானால் அந்த பிரார்த்தனையின் மூலமாக அவருடைய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா அது 100 விழுக்காடுகள் உண்மையாகத்தான் இருக்கும். இந்த பிரார்த்தனை தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. ஆனா ஓதத்தான் நேரம் இல்லை, கேட்டா நேரம் இல்லைம்பாங்க, கண்டதெல்லாம் பாட்டு படிப்பாங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவாங்க. ஆனா அல்லாஹ்வை திக்ர் செய்யனா எனக்கு நேரம் இல்லையே என்று சொல்வார். அல்லாஹ்வை திக்ர் செய்யலைன்னா பிறகு எப்படி மனக்கவலைகள் தீரும், நிம்மதி ஏற்படும், சந்தோஷங்கள் ஏற்படும்? அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய 21வது அத்தியாயம் சூரத்துல் அம்பியா, அந்த அத்தியாயத்துல 87, 88 இரண்டு வசனங்களிலே சொல்லி காட்டுவான். ஃபனாதா ஃபித் துலுமாதி, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பல இருள்களில் அமர்ந்து கொண்டு, கடல் என்பது கடலுக்குள்ளால் சென்று விட்டால் அது ஒரு இருள், மீனுடைய வயிறு அது ஒரு இருள். அப்ப பல இருள்களுக்கு மத்தியில் அமர்ந்து கொண்டு அவர் அழைத்தார், அன் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அழைத்தார். ஃபஸ்தஜபுனா லஹு, அவருடைய அழைப்பிற்கு நாம் பதில் கொடுத்தோம். வநஜ்ஜைனாஹு மினல் கம்மி, கவலையிலிருந்து அவரை நாம் ஈடேற்றம் பெறச் செய்தோம், அவரை வெற்றியாக்கி வைத்தோம்.
இந்த துவாவை மட்டும் அவர் செய்யலன்னு வச்சுக்கிறோமே, கியாமத்து நாள் வரையிலும் மீன் வயிற்றிலேயே அவர் அமர்ந்திருப்பார். அந்த கவலை அவரை அப்படியே தொற்றிக் கொள்ளும். அல்லாஹ் சொல்லுகின்றான், கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன். இவ்வாறேன்னு என்ன அர்த்தம்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் அமர்ந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று திக்ர் செய்த காரணத்தினால் அவரை நாம் வெற்றியாக்கி வைத்ததை போன்று, கவலையிலிருந்து அவரை வெளியாக்கியதை போன்று, உலக மூமின்கள் அவர்களுக்கு கவலைகள் ஏற்படும் நேரத்தில் இந்த துஆவை ஓதுவார்களேயானால் அவர்களையும் நாம் வெற்றியாக்கி வைப்போம். பிரச்சனைகள் இல்லாத மனுஷனே கிடையாது. என்ன கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும், இவருக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். ஆக எல்லாத்துக்கும் பிரச்சனை. கணவன் மூலமாக மனைவிக்கு, மனைவி மூலமாக கணவனுக்கு, பெற்றோர்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் மூலமாக பெற்றோருக்கு, அண்டை வீட்டாரின் மூலமாக, உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, எதிரிகள் மூலமாக, சொல்லவே வேண்டாம். இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எவ்வளவு தொல்லைகள். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் தனித்தனியாக அமர்ந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிற திக்ரை செய்து அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினால் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்க மாட்டானா? பொய்யே உரைக்காத உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் கூறுகிறது, நுஞ்சில் முஃமினீன், மூமின்களுக்கு நாம் வெற்றியை கொடுப்போம். அல்லாஹ் சொல்லுகின்றானே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹு திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், 37வது அத்தியாயம் 144வது வசனத்தில், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றில் அமர்ந்து கொண்டு இந்த திக்கரை மாத்திரம் அவர் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் நம்மளை எப்படியாச்சும் காப்பாத்திடுவான் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவர் வாய் மூடி அமைதியாக இந்த தஸ்பீகை செய்யாமலேயே இருந்திருப்பாரேயானால் லபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், இறந்தவர்களெல்லாம் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாள் வரையிலும், இறந்தவங்க இன்னைக்கு இறந்துட்டு நாளைக்கு உயிர் கொடுத்து எழுப்பிடுவானா? கிடையாது. கியாமத்து நாள்ல தான் எல்லோரையும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான். அப்ப எல்லோரும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகின்ற கியாமத்து நாள் வரையிலும் லபிஸ ஃபீ பத்னிஹி, அந்த மீன் வயிற்றிலேயே அவர் தங்கியிருப்பார், அந்த கவலைகளையே அவர் அமர்ந்திருப்பார், அந்த துக்கத்திலேயே அவர் இருந்திருப்பார். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சொல்ல போய்தான் அவர் அந்த கவலையை விட்டும் வெளியேற்றப்பட்டார். அல்லாஹ் அவரை வெளியாக்கினார். அந்த மாதிரி நானும் நீங்களும் கவலையா இருக்கு கவலையா இருக்கு நாலு பேர்த்து போய் சொல்லக்கூடாது. ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம சொல்றோம், என் கணவர் மூலமாக பிரச்சனையா இருக்கு, மனைவி மூலமா பிரச்சனையா இருக்கு. அவர் என்ன செய்வார்? நம்மளுக்கு முன்னால ரொம்ப கை செய்தப்படுவார். அல்லாஹ் உங்களுக்கு இப்படி ஒரு சோதனையை தந்துட்டானா காக்கா அப்படிம்பார். நம்ம வந்த பிறகு இவனுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும், நல்ல சாகட்டும் இவன் அப்படின்னு நம்மளை திட்டுவார். இந்த தன்மை ரப்புக்கு கிடையாது. ஆகா, நம்ம கஷ்டத்தை கொடுத்தோம், நாம தான் அதை கொடுத்தோன்னு விளங்கிட்டான், நாம தான் அதை நீக்க கொண்டும் வழங்கி இருக்கிறான், நம்மள்கிட்ட முறையிடுகின்றான், அவன் கஷ்டத்தை நாம் தீர்ப்போம். அல்லாஹ் வேற ஒரு ஆள்கிட்ட போய் சொல்ல மாட்டான், இவனுக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலே வேணுட்டு. அது மனுஷத்தன்மை. அப்ப அல்லாஹ்ட்ட முறையிடும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ்க்கு சந்தோஷப்படுகின்றான். அல்லாஹ்ட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்டேன் அப்படின்டா, அதாவது ஒருத்தர் ஒரு பாதையில போய்கிட்டு இருப்பாரு, குதிரையில போவார், ஒரு இடத்துல தங்குவார், நல்லா தூங்குவார். தூங்கி விழிச்சு பார்த்தா குதிரையை காணாம போயிடும். அதில்தான் அவருக்கு தேவையான உணவு குடிபானம்லாம் இருக்கு. ரொம்ப கவலைப்பட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடுவார். திரும்ப எழுந்து பார்த்தா குதிரை அப்படி வந்து நிற்கும். அதில் உணவும் இருக்கும், குடிபானமும் இருக்கும். சந்தோஷமா இருக்குமா இருக்காதா? அந்த சந்தோஷத்துல குதிரையினுடைய மூக்கணாங்கயிறை பிடிச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு அல்லாஹ்வை பார்த்து, இறைவா நீ என் அடிமை, நான் தான் உன் எஜமானி என்று சொல்லிவிட்டார். சந்தோஷத்துல அப்படி மாத்தி சொல்றாரு, இறைவா நீதான் என் அடிமை, நான் உன்னுடைய எஜமான் என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் தன் தவறை தவறு என்று உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கும் பொழுது இவன் பட்ட சந்தோஷத்தை விட அல்லாஹ் பன்மடங்கு பன்மடங்கு சந்தோஷப்படுகிறான். அப்ப அல்லாஹ்ட்ட நம்ம பிரார்த்தனை செய்யும் போது, அல்லாஹ்வை நம்ம திக்ரு செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்தோஷம் அடைகின்றார். நம்முடைய கவலைகளை சந்தோஷமாக மாற்றுகின்றார். அல்லாஹ்வை திக்ரு செய்து பாவ மன்னிப்பு தேடுனா யுபத்திலுல்லாஹ செய்யாத்தியும் ஹசனாத்தி, நாம செய்த பாவங்களை கூட நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி விடுகின்றார். சூரத்து ஃபுர்கான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். பாவம் செய்வது மனித இயல்பு, ஆனா மன்னிப்பு தேட வேண்டும். மன்னிப்பு தேடினால் 100 பாவங்கள் செஞ்சோமா அந்த பாவத்தை மன்னிக்கவும் செய்வான், 100 நன்மையாகவும் மாற்றி விடுகின்றார்.
அப்ப நம்ம கவலைகள் இருக்கின்றோமா, அல்லாட்ட லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று நாம் திக்ர் செய்கின்ற பொழுது கவலைகளை நீக்கியதோடு மாத்திரமில்லாமல் எவ்வளவு கவலைப்பட்டோமோ அதை விட பன்மடங்கு சந்தோஷத்தை அல்லாஹ் தருவார். நம்ம அல்லாட்ட மட்டும்தான் நம்முடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தனிமையில் அமர்ந்து, இறைவா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உறவினர்கள் மூலமாக பிரச்சனை, அண்டை வீட்டாரின் மூலமாக பிரச்சனை, அது எதிரிகள் மூலமாக பிரச்சனை, அல்லாட்ட நம்ம முறையிட வேண்டும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 6384வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபு மூசாவே குல், நீர் சொல்ல வேண்டும், லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா என்று நீ சொல். ஃபஇன்னஹா கன்சுன் மின் குனூசில் ஜன்னா, இது சுவனத்தினுடைய பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் என்று சொல்வார். இந்த லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா என்பதும் அற்புதமான ஒரு திக்ர். கவலைகளை அகற்றுவதற்கு, சந்தோஷத்தை கொண்டு வருவதற்கு இதை திக்ர் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல வகையான சந்தோஷங்களை தருவான். இது போன்ற அற்புதமான பிரார்த்தனைகளை எல்லாம் கையில் வைத்துக் கொண்டு, சில பேர் கவலைகள் துக்கங்கள் ஏற்பட்டாலும் கூட அல்லாஹ்வை திக்ர் செய்யவே மாட்டாங்க. யார்கிட்டெல்லாம போய் முறையிட்டு இருப்பாங்க, சிறுக்கான காரியங்களை எல்லாம் செய்வார்கள். அங்க போய் விளக்கத்துவோம், இங்க போய் விளக்கத்துவோம், அங்க நம்ம ஊர்வலம் போவோம், இங்க ஊர்வலம் போவோம், நம்ம பிரச்சனைகள் தீரும். கிடையவே கிடையாது. அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாவை தியானம் செய்வது மட்டும்தான் உள்ளங்கள் அமைதி பெறுவதற்கு ஒரே அருமருந்து. அல்லாவை திக்ர் செய்வதற்கு யார்ட்டையும் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாமளே என்ன செய்ய வேண்டியதுதான், அல்லாஹ் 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 திக்ர் செய்ய வேண்டியதுதான். இலவசம் தான். அல்லாவை திக்ர் செய்யறதுக்கு யாருக்காச்சும் காசு கொடுக்கணுமா? அல்லாவுக்கு காணிக்கைகள் செலுத்த வேண்டுமா? தேங்காய் பழம் ஊதுபத்தி வெத்தலை கொண்டு போகணுமா? எதுவுமே தேவையில்லை. வாகனத்தில் செல்லும் பொழுது, நடந்து செல்லும் பொழுது, பெண்கள் வீட்டில் சமையல் செய்யும் பொழுது, துணிகளை துவைக்கும் பொழுது, இன்னைக்கு எல்லாம் எஃப்எம்ல பாட்டு கேட்டுக்கிட்டே தான் சமைக்கிறோம். இந்த சமையல எப்படி பரக்கத்து இருக்கும்? சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
அதனால நம்ம அல்லாஹ்வை திக்ர் செய்வோம். எந்நேரம் பார்த்தாலும் மனதுக்குள்ளால் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாங்கிற வார்த்தை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஓடிக்கொண்டே இருந்தால் நாளைக்கே சந்தோஷம் பிறக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ்வை நினைத்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சமுதாயத்தை சூழ்ந்திருக்கின்ற எல்லா வகையான சோதனைகளை விட்டும் சமுதாய மக்கள் படுகின்ற கவலைகளை எல்லாம் அல்லாஹ் சந்தோஷமாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.